தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். படித்த மேதைகளின் செயலை பாருங்க, படித்த மேதைகளின் செயல்களை பாருங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். குப்பைகளை குப்பை தொட்டியில்தான் போடுவார்கள். ஆரம்பத்திலிருந்தே குப்பைகளை குப்பை தொட்டியில்தான் போடுவார்கள். ஆனால் நாகரிக காலத்தின் உச்சகட்டம் நடந்து சென்று குப்பை தொட்டியில் போடுவதற்கு பதிலாக ஏதாவது ஒரு இடம் வெற்றிடமாக இருந்தால் அந்த இடத்தில் போட்டு விடுகிறார்கள். மதுரை கூடல் நகர் செல்லையார் நகர் முதன்மை சாலையில், செல்லையார் நகர் முதன்மை சாலையில் ஒரு பிளாட் காலிமனையாக உள்ளது. அங்கிருக்கின்ற குடியிருக்கின்ற படித்த மேதைகள் குப்பைகளை கொட்டி வந்து கொட்டியுள்ளார்கள். அது குப்பை மேடாக காட்சி தருகிறது. கொசுக்களின் குடியிருப்பாக மாறியுள்ளது. இப்படி இருந்தால் டெங்கு பரவத்தான் செய்யும், காலரா பரவத்தான் செய்யும், கொரோனா பரவத்தான் செய்யும்.